வணக்கம். நமக்கான அரசியல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உண்மையிலேயே வந்து ஒரு காணொளி பார்த்தேன், அது உண்மையிலேயே மனசுக்கு வந்து ஒரு வேதனைக்குரியது தான். டாஸ்மாக் கடைக்கு முன்பு முன்னாடி வந்து ஒரு பாதிரியார் வந்து ரெண்டு குழந்தைகளோட வந்து தயவு செய்து யாரும் குடிக்காதீங்க, இது வந்து உடல் நலத்துக்கு வந்து கேடானது, குடும்பத்துக்கு நல்லதில்லை, குடும்பம் இதனால பல பிரச்சனைகள் குடும்பத்தில் வருது அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்றாரு. இயேசு காப்பாற்றுவார் உங்களை அப்படின்னு. முதல்ல நம்மளை நாம தான் காப்பாற்றிக்கணும். மனிதர்கள் நம்ம எல்லா தப்பையும் பண்ணிட்டு போய் தெய்வத்தை மேலே பலியை போடுறது, தெய்வம் நம்மளை காப்பாற்றிடும் அப்படிங்கிறது அது ஒரு நம்பிக்கை தான். தெய்வ நம்பிக்கை என்பது அது ஒரு நம்பிக்கை. ஆனால் முதல்ல நம்ம மேலே தன்னம்பிக்கை வரணும். அது இல்லைன்னா வந்து வாழவே முடியாது. இப்போ குடிக்கிறவங்களுக்கு யாருக்கு வந்து இது நல்லது அப்படின்னு நினச்சி யாரும் குடிக்கிறது இல்லை. ஒரு பொழுதுபோக்குக்கு அவங்க குடிக்க ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு பின்னாடி வந்து வீராப்புக்கு குடிக்க ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து அதில் அடிமையாயிடுறாங்க. இதுதான் வந்து நிதர்சன உண்மை. இப்போ அதுலேருந்து அவங்களுக்கு வெளியில் வர முடியலை. ஏன்னா குடிச்சு குடிச்சு நரம்புகள் வந்து பலவீனமாயிருது. இப்போ அது குடிச்சாதான் வந்து நரம்பு வந்து உடம்புல வந்து ஒரு தெம்பு இருக்க மாதிரி அவர்களுக்கு வந்து மனசில் வந்துடும். ஏன்னா வந்து உள்ளார இருக்க உறுப்புகள் வந்து அதில் பாதிப்படைஞ்சிடும். விடணும்னு நினச்சா கூட அவங்க அதுலேருந்து வெளியில் வர முடியலை. அரசாங்கம் வந்து அதுக்கு வந்து மறுவாழ்வு மையங்கள் இருக்கா, போதிய அளவுக்கு இருக்கான்னு கேட்டாக்க தமிழ்நாட்டில் இல்லை. ஏன்னா த தமிழ்நாட்டு அரசாங்கம் வந்து இந்த திராவிட கட்சிகள் வந்து எப்படியாச்சும் சாராயத்தை விற்று நம்ம பணத்தை சம்பாரிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ ஒழிய மக்களை இதுலேருந்து காப்பாற்றணும், இதை வந்து கட்டுக்குள் கொண்டு வரணும் அப்படின்னு வந்து இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் வந்து நினைக்கிறதே இல்லை. மக்களை அந்த அந்த கட்சிகளுக்கு தான் மாறி மாறி வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்காங்க. சராசரி குடும்பத்துக்கு ஒருவர் வந்து மதுவுக்கு அடிமையாடுறாங்க. பல பேர் மரணிக்கிறாங்க. குடும்பம் நிர்கதியா நிற்குது. அப்பா இழந்து, கணவனை இழந்து, பிள்ளையை இழந்து பல குடும்பங்கள் வந்து வறுமையில வாடிக்கிட்டு இருக்காங்க இந்த மதுவுனால. ஆனா இந்த இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் இதை வந்து கண்டுக்கிறான்னு கேட்டா இல்லை. இதை எப்படி மேலும் ஆயிரம் கோடியா, ரெண்டாயிரம் கோடியா, ஐயாயிரம் கோடியா, பத்தாயிரம் கோடியா இதுல எப்படி அதிகரிக்கலாம், அதுலதான் அவர்கள் வந்து முழு கவனம் செலுத்துறாங்க. அண்டை மாநில கேரளாவில் வந்து கல் கல்லு இருக்கு, இங்க மட்டும் கல்லுக்கு தடை இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பொதுவாக வந்து சாராய முதலாளிகளை வந்து நீங்க வந்து வாக்கு போட்டு தேர்ந்தெடுத்துட்டீங்க.
ஐநூறு கொடுக்குறான், ஆயிரம் கொடுக்குறான் அப்படின்னு மக்களுக்கு இன்னும் வந்து நமக்கான அரசியல்னா என்ன அப்படின்னு தெரியல. இந்த கட்சிகளை வந்து நம்ம வந்து தவறு சொல்ல முடியாது, தலைவர்களை தவறு சொல்ல முடியாது. இந்த தலைவர்களை தேர்ந்தெடுக்கிற இந்த மக்களுக்கு கொஞ்சமாச்சும் இந்த அரசியல் அறிவும் புரிதலும் இருக்கான்னு கேட்டா ஒரு துளி கூட இல்லை. படிக்காதவர்களை தான் வந்து ஒரு புரியாம ஒரு தவறு செய்யறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சா, நன்கு படித்தவர்கள் கூட அந்த தவறை திரும்ப திரும்ப செய்யறாங்க. அரசு அதிகாரிகளா இருக்கலாம், ஆசிரியர்களா இருக்கலாம், எல்லாருமே அந்த தவறை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் ஒரு நொடி நம்ம தெரியாம தவறுதலா செய்யறது அடுத்த ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி அஞ்சு நாட்கள் மிக துன்பத்திலையும் துயரத்திலையும் நம்ம வந்து இந்த நாடு நாட்டு மக்களும் சந்திக்கிறோம். ஐந்து ஆண்டுகள் வந்து செய்ய முடியாத சாதனையை அடுத்த ஐந்தாண்டு வந்த பிரகாரம் நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்றதை எப்படி ஏற்க முடியும்? இங்க இங்க வளர்ச்சினா என்ன முதல்ல அப்படிங்கிறது தான் இங்க கேள்வியா இருக்கு. மக்களை வந்து குடிக்க வச்சு கடன் வாங்க வச்சு இதுதான் வளர்ச்சியா? மக்கள் வந்து சிந்திக்கணும். இது வந்து அந்த கட்சி சரியில்லை, இந்த கட்சி சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, நாம சரியா? ஏன்னா அதிகாரத்துல அவன் உட்கார்றான், ஒருத்தனை உட்கார வைக்கிறோம்னா அந்த அதிகாரத்துல உட்கார வைக்கிறதுக்கு முழு காரணம் மக்களாகிய நாம தான்ங்கிறத முதல்ல தெரியணும் மக்களுக்கு. அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.